என்ன பண்ணுறீங்க? ஆ, கதவு திறக்கணுமா? கதவு திறக்கணுமா? ஆ.
கதவு திறக்க பாருங்க.
ம். கதவை தட்டுறதெல்லாம் தெரியுதா உங்களுக்கு? ஆ? எங்கே போகிறீங்க? இஹான், இஹான் 1.25 வயசு வரப்போகுது, ஒன்றும் பேச தெரியல. ஆ ஆ, அது மட்டும்தான் தெரியுது. நடக்கவே தெரியல இன்னும். என்னது? ம், பாபா. ம், இப்படி பேச தெரியலங்க புள்ள அப்பாங்குதுமா. ம் ம், என்னம்மா என்னம்மா? ம். பாருங்க, இங்கே பாருங்க. அது என்னது? அது யாரோட? அப்பாட்ட கொடுங்க. ஆ, ம், ஆ. அதை எடுத்து அப்பாட்ட கொடுங்க, அப்பாட்ட கொடுங்க. அப்பா எங்க? அப்பா எங்க? அப்பா, அப்பா எங்க? ஆ, கொடுங்க, அப்பாட்ட கொடுங்க.